அடுத்து ஐந்தாவது பாடல். நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் எங்கள் பரமன் துன்னிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடி மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை, திரும்பவும் அதே வடிவத்தில் தான் வர்றார். முதல் பாட்டில் நம்ம பார்த்தோம் வேயுறு தோழிபங்க விடமுண்ட கண்டன், விடமுண்டன் கண்டன் பார்த்தோமா, அதே தான் நஞ்சனி கண்டன், நஞ்சனி கண்டன் எந்தை. இந்த விஷயத்தை உண்டு கண்டமாக இதில் நின்று விட்டனால் நஞ்சனி கண்டன் எந்தை என்று சொல்கிறார். அதனால்தான் அவர் நீலகண்டர் என்று பெயர் பெற்றார். அடுத்து நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் நங்கள் பரமன். மடவாள் தன்னோடும் உமையம்பிகையோடு தான், விடையேறும் நிலத்தில் காளை மாட்டின் மேலே தான் ஏறி ரெண்டு பேரும் காலத்தின் மேலே ஏற்றி காட்சியளிக்கும் நங்கள் பரமன் எங்கள் சிவபெருமான் என்றார். சரி, அடுத்த வரி துன்னிருள் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தேன்னு. துஞ்சிருள்னா தூங்கும் இருள், அப்படி போய் விடிய காலையில் விடி விடிய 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 வருது பாருங்க முன்னாடி, அந்த வன்னி வந்து அப்படியே கரும் பச்சாக தள தள தளன்னு பசுமையாக காட்சியளிக்கும். அந்த மாதிரி வன்னியையும் அன்றளந்த கொன்றையையும் மலர்களையும் தன் முடிமேல் அணிந்த சிவபெருமான் என் உளமே புகுந்த அதனால். சரி, அவர் என் உளமே புகுந்த அதனால் இப்போ எது எல்லாம் தடை செய்யாதுன்னு தீமை செய்யாதுன்னு சொல்றார். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும். வெஞ்சின அவுணர் என்றால் கொடும் சினம் கொண்ட அரக்கர்களாலும், அவுணர் என்றால் அரக்கர்கள், இந்த அரக்கர்களாலும் உருமிடியும் இன்னும் உரும் உருமுகின்ற இடிகளாலும் வெடிக்கின்ற மின்னல்களாலும் மிகையான பூதம் அவையும். இங்கே பூதம் என்றால் சிவபூத கணங்கள் மட்டுமல்லாது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களாலுமே எனக்கு எந்த தடையும் வராது, தீமையும் வராது. ஏன் வராது? அவர் என் உளமே புகுந்த அதனால் தீமை வராது. அதற்கு பதிலாக என்ன செஞ்சிடும்? அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த இது எல்லாமே வெஞ்சின அவனோடும் போதும் மிகான போதும் எல்லாமே என்னை பார்த்து அஞ்சிடும். ஏன்னா அவள் என் உளமே புகுந்த அதனால் அது எல்லாமே என்னை அஞ்சி அதற்கு பதிலாக என்ன செய்யும்? மிக நல்ல நல்லனவே செய்யும் என்கிறார் திருநாவுக்கரசர் என்கிறார் ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரிடம். அடுத்த பாடல் ஆறாவது பாடல். வாளரி அதலுதல் ஆடை வரிகோவணத்தர் மடவாள் தன்னோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு ஒலையான கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாள் அரி அதல் அது ஆடை. இங்கே வாள் என்றால் அறுக்கின்ற வாள் இல்லை, வாள்னா புலி. புலி என்ன வரி வரியா, அந்த புலி இருந்த வரி வரியா கோடு கோடாக இருக்குது, அதில் அதில் அதுதான் அதில் அது ஆடை. அது போன்ற தோல் ஆடை, புலி ஆடையை கோடு கோடான புலி ஆடையை ஆடையாக அணிந்து கொண்டே மடவாள் தன்னோடும் உடனாய் உமையம்மையோடு தன்னோடு உடனாக வல்ல சிவபெருமான் ஆச்சா. அப்புறம் நாள்மலர் வன்னி கொன்றை, நாள்மலை வன்னி கொன்றை அன்றைக்கு புதிதாக பூத்த கொன்றை மலர் வன்னிகளையும் இவைகளையும் வந்து சூடிக்கொண்ட நதி சூடி வந்தேன் கங்கையும் சூடிக்கொண்டு தன் முடிமேல் அணிந்து வந்த சிவபெருமான் என் உளமே புகுந்த அதனால். அதனால் என்ன? கோளரி உழுவையோடு கொலையான கேழல் கொடுநாகமோடு கரணி. கோளரி அண்ணா சிங்கம், உழுவையோடு உழுவை அண்ணா கழுதை, இங்கே கழுதை புலி. அப்புறம் கொலை யானை, கொடிய நீண்ட துதிக்கையுடைய கொலை யானை, துதிக்கையை ஒரு அடி அடிச்சதுன்னா என்ன ஆகும்? அதுதான் கொலை யானை. அப்புறம் கேழல், கேழல்னா பன்றி. அப்புறம் கொடுநாகமோடு கரடி, இந்த கொடிய விஷயத்தை கண்ட சர்ப்பம், அப்புறம் கரடி. இப்படியான கொடிய காட்டு விலங்குகளால் எனக்கு எந்த தீங்கும் வராது. ஏன்னா அவர் என் உளமே புகுந்த அதனால் அப்படின்னு சொல்றார். அப்புறம் இந்த விலங்குகள்லாம் எனக்கு என்ன செய்யும்? நான் தீமை செய்யாதன்னா ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆளறின்னா ஆள் பலம், தனக்கு அடிமையாக உள்ளது. இவங்க எல்லாமே எனக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளாக இருந்து வேலை செய்கிறாங்கப்பா, என் ஆள் பா இவங்க நான் சொல்லி அந்த மாதிரி ஆளறி இவை எல்லாம் இந்த விலங்குகள் எல்லாமே தீமை செய்யாமல் என் நம எனக்கு ஒரு ஆளாக இருந்து அவர் என் உளமே புகுந்து அதனால் எனக்கு இருந்து நெருக்கமாக வந்து அடிமையாக வந்து நல்ல நல்லாவே செய்யும். அதுவும் சிவனடியாராக இருந்தால் ரொம்ப நல்ல நல்லாவே செய்யும். அவர் என் உளமே புகுந்த அதனால். ஞானசம்பந்தருக்கு மட்டுமில்லை, இந்த பாடலை பாடும் கேட்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த பதிகத்தின் சில சிவ வலிமை வலிமையாலே நல்ல நல்லாவே செய்யும் என்கிறார் ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரிடம். இப்போது ஏழாவது பாடலுக்கு நாம் செல்லலாம். செப்பில முலை நல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேலணிந்தின் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பீத்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, அடியார் அவர்க்கு மிகவே.
செப்பிள முலநல் மங்கை ஒரு பாகமாக. ஆம், இதே தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஆம், உமையம்பிகையை ஒரு பாகமாக கொண்ட நம் செல்வன் சிவபெருமான் அடைவார். திருவடியில் வந்து அடைக்கலம் புகுதல். நாம எல்லாம் அவர் அடைக்கலம் தானே போகணும். அதனால அவர் திருவடியில் வந்து நான் அடைக்கலம் புகுமாறு உள்ள நம் செல்வன் சிவ சிவனார். எப்படி அவர் எப்படி இருக்கார்? ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் வந்து, ஒப்பு ஒப்பு உடைமை இல்லாத இளமதி வளர்ப்பறை, அதாவது வளர்ப்பறையான சந்திரன், அத்த சந்திரன், அப்பும் நீரும் நீ கங்கையும் முடிமேல் அணிந்து அவர் என் உளமே புகுந்த அதனால். அதனால் என்ன ஏதாவது தீமை வருமா? வராது. அதுதான் சொல்றார். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும், வெப்பு என்றால் தகிக்கின்ற வெப்பு நோய், குளிரும் குளிர்ஜுரம் போன்ற, அப்புறம் வாதம் பித்தம், இந்த நாளும் எனக்கு நாளாலும் எனக்கு துன்பம் வராது. இந்த நாளாலும் ஆனால் இவை வினையான வந்து நலியா, இந்த வினைகள்லாம் நமக்கு வந்து ஒன்றும் நம்ம செய்யாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யும்? ஏன் செய்யாது? அவர் என் மூலமே புகுந்த அதனால் அதுக்கு பதிலாக அது எல்லாமே நல்ல நல்லதாக செய்யும் என்று ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர் கூறுகிறார். இப்பொழுது நாம் எட்டாவது பாடலுக்கு செல்லலாம். வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலசூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே, அடியார் அவர்க்கு மிகவே. இப்போது எல்லா பாடல்களிலுமே சொன்னது போலத்தான் இது. உம்மை அம்பிகையோடு விடைமேல் விடைமேல் அமர்ந்து இருக்கும் சிவபெருமான் வன்னியையும் கொன்றை மலர்களையும் முடிமேல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். அதனால் இங்கே யாரெல்லாம் யாராலெல்லாம் துன்பம் வராதுன்னு சொல்கிறார். ஏழ்கடல் சூழி இலங்கை அரையன் தன்னோடும் இடராத வந்து நலியா. அரையன் என்றால் இங்கே அரசன் என்பது ஆகும். இங்கிருந்து ராவணன் தான், ராவணன் தான். ராவணனால் வந்த இடர் ஒன்றும் செய்யாது, நலிய செய்யாது என்கிறார். ராவணனால் எந்த இடர் செய்யாதுன்றது அது ஒரு பெரிய கதை. அதாவது திருநாவுக்கரசர் வாகீச முனிவராக முன் பிறவையில் கைலாய மலத்தில் கீழே தேவம் இருந்தார். அப்போது வந்து இவன் வந்து இந்த பறக்கும் விமானத்திலே, புஷ்ப விமானத்திலே பறந்து வருகிறான் ராவணன். அப்ப அந்த கைலாய மலத்தை தலைமேல் கடக்க முயலும் போது நந்தியம்பெருமான் தோன்றி இவ்வாறு கடக்கக்கூடாது, நீ வலமாக சுற்றி போ, நேராக கடக்கக்கூடாது என்று அறிவுறுத்தியும் அவன் வந்து அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, நீ என்ன ஒரு குறைஞ்ச மூ வச்சுக்கிட்டு எனக்கு ஆர்டர் பண்ணுறியா, இப்போ என்ன செய்கிறான் பாருன்னு சொல்லிட்டு அந்த கைலாய மலையே கீழே இறங்கி அப்படியே தன்னுடைய பலத்தால் அப்படியே கைலாய மலையை தூக்கி விடுகிறான். இதனால் வந்து அங்கே பூகம்பம் ஏற்பட்டு ஏற்படுகிறது. இதனால் வந்து இப்பொழுது இதை உணர்ந்த சிவபெருமான் தன் கால் கட்டை விரலால் இப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும், உடனே அந்த இது எல்லாமே இறங்கிடுது. அதில் வந்து அவன் நசுக்குண்டு ராவணன் வந்து சிக்குகிறான். அவனை உடனே சிவபெருமான் தோன்றி அவனை ரிலீஸ் பண்ணி, நீ ஆயிரம் ஆண்டுகள் இந்த வேதனையில் இருக்க கடவது என்று சாபம் கொடுத்து விடுகிறார். இது இடரான வந்து நலியா, அதாவது ராவணன் வந்து ராவணால் வந்த துன்பம் வந்து நமக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிற சொல்கிறதுக்காக தான் இந்த இந்த கதை. ராவணனுக்கு அந்த சிவோபாயம் கூறியவர் வந்து வாகிச முனிவர் தான். வாகிச முனிவர் தான் திருநாவுக்கரசராக அடுத்த பிறவியில் பிறக்க போகிறாரு. என்ன சிவோபாயம்னா, உனக்கு தான் வந்து உனக்கு இந்த மாதிரி சாபம் கொடுத்துறாருல, உனக்கு தான் நல்ல காம்போதி ராகம் பாட தெரியும் இல்லை, அதனால் நீ வந்து இந்த எவ்வளோ கைகளும் இவ்வளோ இதுகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்று பிச்சு ஒரு தலையெல்லாம் பிச்சு ரெண்டு தலையை பிச்சு இது வீணை செஞ்சு நீ நரம்போடு அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட பாடுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி பாடி பாடி அப்படியே சிவபெருமான் மறுபடியும் பிரசன்னமாகி அப்படி வந்து அவருக்கு வந்து இந்த சாபத்தை விலக்கி விடுகிறது. ராவணா நீ போ என்று சொல்லிவிடுகிறார். அதனால் ராவணால் வந்த துன்பம் இங்கே வந்து அதை தான் சொல்கிறேன். ஏழ்கடல் சூழி இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா என்பது வந்து இந்த பெரிய கதை தான். அப்புறமா வாகிசமுனிவர் கூப்பிட்டு நீ வந்து அவனுக்கு சிவோபாயம் கூப்பிட்டுனால நீ வந்து அடுத்த பிறவியில் பல்லா வல்லோ என்று எல்லா துன்பங்களையும் பிறவி திருநாவுக்கரசராக பிறந்து எப்போ திரும்ப என்னுடைய கையிலாய் காட்சி காண்பாயாக என்று சொல்லி அனுப்பி அனுப்புகிறார் அவரை. இவரை அவரை அப்படி அனுப்புகிறார், இவரை இப்படி அனுப்புகிறார். அதுதான் ஏழு சூழலுங்க இந்த மாதிரி. அதனால் அப்புறம் அந்த ராவணாலும் நமக்கு வந்து இடர் ஒன்றும் வரைய வராது என்று இங்கே ஞானசம்பந்தர் கூறுகிறார். ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அரியார் அவர்க்கு மிகவே. இந்த ஆழ்கடல் என்றால் இந்த பவசாகரத்திலிருந்து, அதாவது இந்த பிறப்பிக்கு கடலிலிருந்து கரையேற்றுவது கரையேற்றுவது நீங்கள் தான் ஐயா, நீங்கள் தான் சிவபெருமானே அந்த நல்ல நல்லவே மற்றதெல்லாம் நல்ல நல்லவே நடக்கும் என்று ஞானசம்பந்தர் கூறுகிறார். இப்பொழுது நான் ஒன்பதாவது பாடலுக்கு செல்லலாம். பல பல வேடம் ஆகும் பரநாரி பாகன் பசு ஈரும் எங்கள் பரமன் சலமகளோடிருக்கும் முடிமேலணிந்தின் உளமே புகுந்த அதனால் மலமிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகம் பசு ஏறும் எங்கள் பரமன். பல பல வேடமாகும் இறைவன் சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் பல பல வேடங்கள் தாங்கி வரக்கூடியவர். திருநாவுக்கரசுக்கு கைலாய காட்சி காண ஆகும்போது இவர் வந்து ஒரு வனப்பகுதியிலே அவர் உடலெல்லாம் தசைகளெல்லாம் எலும்பு எல்லாம் தேய்ந்து போய் நிற்கும்போது பக்கத்திலே ஒரு தடாகத்தை தோன்றி ஒரு அந்தணராகத்தான் வந்து அவரை தொட்டு, இதோ பக்கத்திலே தெரிகிறதே இந்த குளத்திலே நீ விழுந்து எழுந்தால் நீ திருவையாறு குளத்திலே வருவாய், வந்து எமது கைலாய காட்சி தரிசனம் செய்வாய் என்று அங்கே அருள்கிறார் அந்த அந்தணர் வேடம். அதே மாதிரி சுந்தரருக்கு திருவாரூரிலே கங்காள வேடம் தந்து அருள் காட்சி தந்திருக்காரு. அர்ஜுனனுக்கு பாசுபதம் தந்த அருளாக வேடனாக வேடம் பூண்டு அந்த பன்றியை முதல் முன்பாக கொன்று பண்ணிருக்கிறார். வேடமாக வேடனாக வந்து திருவிழாவில் கொண்டார். இன்னும் பல நிகழ்வுகளையும் அந்தணராகவே இவர் தாங்கி வந்துள்ளார். அதாவது காரைக்கால் அம்மையாரிடம் வந்து தன்னோட அமுது செய்யும் போது அந்தணர் வேடத்திலே வந்திருக்கார். இளையான்குடி மாறனாருக்கும் அந்த நள்ளிரவே பசி என்று வந்து அவர் அவருக்கும் அந்தணராக தான் வந்து வந்தார். திருநீலகண்ட குயவனாரிடம் ஒரு திருவோட்டை கொடுத்து பத்திரமாக வைத்திருக்கும் சொன்னதாலே முதியவர் வேடம் தாங்கி அங்கே வந்தார். சுந்தரரை புத்தூரிலே திருமணத்திற்கு தடுத்தாட்கொள்ளும் போது ஒரு வேதியராக முதியவர் வேடியாக தான் வந்தார். இப்படி இன்னும் பல பல வேடம் தாங்கி வரும் இறைவன் சிவபெருமான். சரி, பல பல வேடம் இதுதான் முடிஞ்சிடுச்சு. அடுத்து பரநாரிபாகன். பரண்ணா என்றால் மிக உயர்ந்தது என்று அர்த்தம். பரன் என்றால் மிக உயர்ந்தது. நாரிபாகன், நாரி என்றால் சக்தி. நாரிபாகன் சக்தி என்று தனிய தனிய பாகத்தை பாகமாக கொடுத்தவர் அர்த்தநாரீஸ்வரர். ஆக சிவபெருமான். அடுத்து பசு ஏறும் எங்கள் பரமன். இது என்ன பசு பசு ஏறும்? அவர் விடை மேலே தானே ஏறுவார், இது என்ன பசு மேறும் ஏறுவாருன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, பசுன்னா ஜீவன், ஆன்மா. உலகில் உள்ள எல்லா ஆன்மாக்களின் மீது ஏறி வரும் எங்கள் பரமன் ஜீவன். அதனால தான் இவருக்கு வந்து பசுபதீஸ்வரர் என்று சொல்கிறாங்க. இது வந்து சைவ சித்தாந்தரே பதி பசு பாசம் என்று விளக்குவார்கள். பதி என்றால் இறைவன், பசு என்றால் நாம தான் ஜீவன், ஆன்மாக்களுடைய நாம். பாசம் என்றால் அந்த உலகியல் வாழ்விலே விளையது பிணைத்து உருளும் பாசம். இந்த பதி பசு பாசத்தை எல்லாம் அறுத்து நமக்கு பசுவாகிய அந்த ஜீ ஜீவ ஆன்மாக்களை பதியாகிய இறைவன் ஆட்கொள்வதுதான் பதி பசு பாசம் என்று விளக்குவார். அதனால் பசு ஏறும் எங்கள் பரமன் என்று இங்கே விளக்கி விளக்கியுள்ளார். சலமகளோடு ஏற்கும் புனிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால், சலமகளான கங்கை தான், கங்கையும் ஏற்கும் மலர்களையும் முளைந்து என் உளமே புகுந்த அதனால். அதனால் என்ன, மலர்மேசை யோனும் மானும் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகானம் மலர்மிசை யோனம் என்றால் மலர்மிசை என்றால் மலர் இங்கே கமலம், கமல தாமரை மேலே இருக்கிற பிரம்மா, மாலும் என்றால் திருமாலு, மறையோடுன்னா மறை வேதங்களாகிய வேதங்கள், தேவர்கள் தேவர்களாலும் வருகாலமான பலவும் வருகின்ற காலங்களாலும் எனக்கு எந்த இவர்களால் எந்தமே துன்பம் வராது. அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகை. அலைக்கடல் மேரு என்றால் அலைக்கடல் அடிக்கின்ற பெருங்கடலின் நடுவே உணா உயர்ந்து இருக்கும் மேருமலையாலும் எனக்கு உயர்ந்த துன்பம் எதுவும் வராது. அதற்கு பதிலாக நல்ல நலனவே வரும், நல்ல நலனவே நடக்கும் என்று ஞானசம்பந்த திருநா. இப்பொழுது பத்தாவது பாடலுக்கு நாம் செல்லலாம். கொத்தல குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் பொத்தரோடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசேர்க்கு நல்கு குணமாய வேட விகிதன். கொத்தலர் குழலி என்றால் கொத்தான மலர்கள் சூடிய குழலை உடைய நம் உமையம்பிகையோடு. விசேர்க்கு நல்குன்னா விசேர்க்கு அர்ஜுனனுக்கு நல்கிய, அர்ஜுனனுக்கு பாசுபதம் அருளிய இது. இப்போதான் நம்ம அந்த வேட வேடனாக வந்து செஞ்சார்னு சொல்லிட்டு சொன்னோம். பல பல வேடமாக சொன்னோம்ல, அதே தான் விசையர்க்கு நல்கி, விசையர்க்கு அர்ஜுனனுக்கு நல்கிய குணமாய வேட விகிதன், குணம் குணமுள்ள வேட விகிதனாக வந்தவர் வந்து விடையாளல் புரிந்து பாசுபதம் அருளிய சிவபெருமான். இந்த சிவபெருமான் என்ன அணிஞ்சிருக்காரு? மத்தமும் மதியம் நாகம் முடிமேல் அணிந்து. இந்த மத்தமும் மதியம் நாகம், மத்தமும் என்றால் ஓமத்தை மலர்களும், மதியம் என்றால் சந்திரனும், நாகம் என்றால் நாகம்தான், கழுத்தில் பாம்பு அணிந்த சிவபெருமான் என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீர் செம்மை திடமே. புத்தரோடு அமனை வாதில், சமணர்களெல்லாம் அமனை வாதில் அழிவித்த அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அதனால் அவருடைய திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாராக்கும் மிகவே. அத்தகு நல்ல அந்த மாதிரியான இது நல்ல நல்லவே செய்யும். நமக்கு எல்லாரும் அடியார் என்றால் மிகவும் நல்லதே செய்யும். திருநா ஞான சம்பந்த திருநாவுக்கரசரிடம் கூறுகின்றார். பாடல் பதினொன்று. தேனமர் பொழில் கொள் ஆலை விளை சென்னல் துன்னி வள செம்பொன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே அரசாழ்வராணை நமதே என திருஞான சம்பந்தர் பதினோராவது பாடலை கோளறு திருப்பதியிலே பாடி நிறைவு செய்கிறார். தேனமர் பொழில்கொள் ஆலை விளை சென்னல் துண்ணி வளசெம்பொன் எங்கும் நிகழ என்றால் இது பிரமா, அதாவது சீர்காழியினுடைய வளமையை இங்கே சொல்கிறார் திருஞான சம்பந்தர். தேன் போல தித்திக்கும் கரும்புகள் எங்கும் விளைந்து அந்த கரும்பு ஆலைகள் எங்கும் இருக்கவும், செந்நெல்லின் விளைச்சல் எங்கும் மண்டி கிடக்கவும், இப்படி சீர்காழி வளமையாக இருந்ததினால் தங்கமும் செம்பொன்னும் அங்கே கிடைத்தது என்று கூறுகிறார் ஞானசம்பந்தர். அப்புறம் சீர்காழியினுடைய வளமை கூறுகிறார். அப்புறம் நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் நான்முகன் ஆதி ஆய, அதாவது ஊழிக்காலம் முடிந்து நான்முகன் ஆதி ஆய அந்த சிருஷ்டினால் அந்த பிரம்மாபுரத்தினுடைய மறைஞானம் ஞான முனிவனாக நம்ம ஞானசம்பந்தர் இருக்கிறார். அவருக்கு அந்த பிரம்மாபுரத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த சீர்காழிக்கு சீர்காழிக்கு பிரம்மாபுரம் மட்டும் பேர் இல்லை, பன்னெண்டு பேர் இருக்கு சீர்காழிக்கு. அவ்வளோ பெரிய பெருமையானது. அதை நான் வந்து சொல்கிறேன். சீர்காழி, பிரம்மபுரம், வெங்குரு, கழுமலம், தோணிபுரம், வேணுபுரம், புகலி, திருப்பூந்தராய், சிரபுரம், புறவம், ஷண்பை நகர், கொச்சைவயம் என்று இந்த மாதிரி பன்னெண்டு பேர்கள் வந்து சீர்காழிக்கு இருக்கிறது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அது சொல்லணும்னா நிறைய ஆகிடும். அது அது இருக்கும் பன்னெண்டு பேர்கள். இப்படிப்பட்ட பன்னெண்டு பேர்களை உடைய சீர்காழி உடைய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவனாக, அதாவது ஞானப்பால் உண்டு அமை உமையம்பிகை ஞானப்பால் உண்ட நம்ம ஞானசம்பந்தர் மறைகளை வேதங்களை ஓதும் ஞான முனிவராக ஞானசம்பந்தருக்கு நலியாத வண்ணம் உரை செய், அதாவது தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். கோளும் நாளும் தானாக வந்து இந்த அடியாரை ஞானசம்பந்தரை வந்து நலியாத வண்ணம் நீ உரை செய்வாயாக என்று ஞானசம்பந்தர் கூறுகிறார். இது வந்து ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் ஆசாழ்வண்ணாமல், அது அப்புறம் பார்க்கலாம். இது இந்த மாதிரி நலியாத வண்ணம் உரை செய்ய. இது மட்டும் இல்லாமல் இந்த எப்பயுமே இந்த ஞானசம்பந்தனுடைய பாடல்களில் திருக்கடை காப்பு என்று சொல்லப்படும் லாஸ்ட்டில் அவர் அவரே அவரை பற்றி சொல்லி சொல்லி சொல்லிவார். அதனால் மறைஞான ஞான முனிவன் என்று இதையும் சொல்லி சொல்லிக்கிறார். அது வந்து திருக்கடை காப்பு காப்பு அப்படின்னு சொல்கிறது. அது இது இருக்கட்டும். இது வந்து அதாவது இப்போ தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டார். ஆனசல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆனால் ஆணை நமதே. அது அது இந்த இந்த உரையை யாரெல்லாம் பாடுகிறார்களோ, யாரெல்லாம் அதாவது பிரேயர் பண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாம் வானில் அரசாழ்வர். இது இந்த ஈசனின் ஆணை நமக்கு என்று முடிக்கிறார் இக்கோளறு திருப்பதிகத்தை திருஞான சம்பந்தர். வாழ்க்கையில் கோளாறு வராமல் இருக்க வேண்டுமாயின் இந்த கோளறு திருப்பதிகத்தை பதிகத்தை பக்தியோடு நாம் படிக்க வேண்டும், பாட வேண்டும். பதினோராவது பாடல் பாடணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் மானிய அரசாழ்வர் நமதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிக்கிறாரு. நான் அதை பண்ணணும்னு இல்லை. நீங்கள் முதல் பாட்டு பாட்டு ஒரு பாட்டு பாடினா கூட போதும். எப்போ நாம் பயணம் மேற்கொள்ளும் போதும், நம்ம நல்ல காரியம் நடத்துவதற்கு முன்பும் இந்த ஒரு பாட்டையாவது பாட்டு பாடி நாம் வந்து ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணால் இந்த குல திருப்பதிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நல்ல நிலை செய்யும். நமக்கு நல்ல எப்படி நல்லா செய்யும்? இது இந்த கோளறு திருப்பதி முக்கிய சாராம்சமே என்னென்னா, அவர் என் உளமே புகுந்த அதனால்.
இறைவன் வந்து நம்ம உள்ளத்தில் வந்து புகுந்துடுறார். ஞானசம்பந்தனுடைய உள்ளத்தில் மட்டும் இல்லை, இது யார் பக்தியோடு பாடுறாங்களோ அவங்களுடைய உள்ளத்திலே வந்து அவர் பூந்துடுறார். அவர் உள்ளத்திலே வந்து பூந்துனோம்னா அவர் அவர் உடனே வந்து டக்குன்னு பூந்துடுவாரா? அப்புறம் எந்த எப்படி இருந்தால் அவர் உள்ள வந்து நம்ம பூந்தார். நம்ம உள்ளத்தை நாம் வந்து தூய்மையாக வச்சிருக்கணும். தூய்மையாக வச்சிருக்கணும்னு சொன்னால் சதா சர்வகாலமும் சிவனை நாம் தியானித்து சிவன் உறையும் கோயிலாக இந்த உடம்பை சிவன் உறையும் கோயிலாக நாம் மாற்ற வேண்டும். அந்த மாதிரி மாற்றி தூய்மையாக நாம் இருக்கின்ற நாம் செய்ய வேண்டிய வேலை அது மட்டும்தான். அது மட்டும் செஞ்சிட்டோம்னு சொன்னால் அவரே என் உளமே புகுந்த அதனால் அவரே வந்து உளமே புகுந்துவார். இதுதான் இந்த கோளறு பதிகத்தினுடைய முக்கிய சாராம்சமான விஷயமே. அது செஞ்சிட்டோம்னா அவரே என் உளமே வந்து நம்ம நம்ம ஒவ்வொருத்தருடைய உளமே வந்து புகுந்துருவார். எனவே இந்த இதுதான் நம்ம கோளறு பதிகத்தின் சிறப்பான சிறப்பு. நாம் செய்ய வேண்டியது இதுதான் என்று கூறி அடியார் பெருமக்களெல்லாம் அடியார் பெருமக்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி விடைபெறும் உங்கள் மணி ஐயா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.